Sarugukal நேயர்களுக்கு வணக்கம். இன்னிக்கு நாம பார்க்க போறது கொரோனா வைரஸ் னுடய புதிய பரிமாணம் மற்றும் அதனுடைய தன்மைகள் பத்தி பார்க்கலாம். கொரோனா வைரஸ் புதிய பரிமாணத்தை எட்டி இருக்குன்னு சொல்றாங்க. இதுவரை 14 புதிய வழக்குகள் இந்தியாவுல பதிவாகி இருக்குங்க. போன செவ்வாய்க்கிழமையில மட்டும் 6 நபர்களுக்கு பரவியிருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, இந்த புதிய வகை வைரஸ் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, அதனுடைய மேற்புற பகுதியில இருக்க முள் போன்ற புரத அமைப்பு மட்டும் உருமாறி இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால இதனுடைய வீரியம் அதிகமாகி இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது பரவுற வேகம், தாக்கத்தின் தீவிரம் அதிகமா இருப்பதாகவும், நாம ஏற்கனவே பயன்படுத்திய மருத்துவ முறைக்கே கொஞ்சம் சவால் விடுதுன்னு சொல்றாங்க. அறிகுறிகள்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே சொன்னதுதான். அது கூடவே சில கவனிக்க வேண்டிய அறிகுறிகள் என்னன்னா, சோர்வு, பசி இழப்பு, தலைவலி, வயிற்றுப்போக்கு, மனக்குழப்பம், தசை வலிகள், தோல் வெடிப்பு. இந்தியாவுல இந்த வைரஸ் வெர்சன் 2 பத்தி மக்கள் அச்சப்பட வேணாம்னு சொல்றாங்க. வேண்டிய நடவடிக்கை வேகமா எடுத்திருப்பதாகவும் சொல்றாங்க. சரி, மருந்து பற்றி நிறைய விஷயங்கள் வந்துகிட்டு தாங்க இருக்கு. இப்போ கூட சென்னை IIT ல நம்பிக்கைக்குரிய ஒரு மருந்து இன்டோமெதாசின், இது 90% வீரியம் உள்ள மருந்துன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இருந்தாலும் இது இன்னும் பயன்பாட்டுக்கு வரலன்னு தான் தெரியுது. சரிங்க, முகக்கவசம், இடைவெளி பயன்படுத்தி எல்லாரும் உடம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கங்க. சரிங்க, மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.